முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வெற்றிலை சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, வெற்றியை தரக்கூடிய இலையாக இந்த வெற்றிலை விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது இல்லத்தில் நமது நாட்டு ரக வெற்றிலை கொடிகளை வளர்த்து வருவதால் நமக்கு செல்வ வளங்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை அமைத்து தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் எந்த ஒரு சுபகாரியங்களுக்கு சென்றாலும் நம்முடன் வெற்றிலை கொண்டு செல்வது அதிகப்படியான நல்ல நற்பலன்களை பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வெற்றிலைகளுக்கு அதிர்வு அலைகளை ஈர்க்கக்கூடிய, தன்னுள் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வெற்றியை தரக்கூடிய இந்த வெற்றிலையை மாலையாக தொடுத்து அஞ்சனின் மைந்தனுக்கு தொடர்ந்து மாலையாக அணிவித்து வருபவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அமைத்து தருவார் நமது ஆஞ்சநேயர் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, தெய்வங்களுக்கு வெற்றிலை தாம்பூலம் படைக்கும் பொழுது அந்த வெற்றிலை தாம்பூலத்தில் சுண்ணாம்பு சேர்க்க கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தெய்வங்களுக்கு படைக்கக்கூடிய வெற்றிலை தாம்பூலத்தில் என்னவெல்லாம் சேர்க்கலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக வெற்றிலை, கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, தேன் போன்ற இந்த 5 வகைகளை சேர்த்து நமது தெய்வங்களுக்கு வெற்றிலை தாம்பூலமாக மடித்து தரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது நாட்டு ரக வெற்றிலை கொடியானது நமது வளங்களை பிரதிபலிக்கக்கூடிய காரணத்தினால் நமது வளங்களை பிரதிபலிக்கக்கூடிய அந்த நமது நாட்டு ரக வெற்றிலை கொடிகளை பாதுகாப்பதும் நமது கடமையாகவும் இருக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அத்தனையும் இறை அருளால் நன்மையாக அமையும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்துட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.